அடுத்தபடியாக ப்ரொடியூசர் தனஞ்சயன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மாமா உட்கார வச்சிருங்க, நிக்கிறாங்க, இடம் எங்க இருந்து? அடுத்தபடியாக சரவணன் சுப்பையா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தபடியாக டைரக்டர் சரண் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். முக்கியமான ஒரு நபரும் வந்திருக்காங்க. நம்ம அன்மாஸ்கிங் பிதா பார்த்த பிறகு அதே மாதிரி அவங்க எஃபெக்ட்டுக்கும் அவங்க ஒயிட் சாரிலேயே வந்திருக்காங்க. வனிதா அக்கா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம், ப்ளீஸ். அடுத்தபடியாக KR Venkatesh அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தபடியாக வேல்முருகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.